Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய பிஜே அவர்கள். சார், இப்போ ஒரு நாடே பரபரப்பாக பேசுகிற ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பதவி பறிப்பு மசோதா. முப்பது நாளைக்கு மேலே சிறையில் இருக்கக்கூடிய தண்டனை பெற்றவர்கள் பிரதமரோ முதலமைச்சரோ அமைச்சரோ யாராக இருந்தாலும் அவர்களுடைய பதவி உடனடியாக பறிக்கப்படும்.
ம்.
நீ சிறை தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு விசாரணையை நடத்திக்கிட்டு கோர்ட்டில் கேஸ் அப்பீல் போயிருக்கேன்னு சொல்லிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அவ்வளோதான். முப்பத்தி ஓராவது நாள் நீ எந்த பதவியில் இருந்தாலும் டிஃபால்ட்டாக உனக்கு போயிடும் பதவி அப்படிங்கிற மசோதாவை கொண்டு வந்ததுக்கு எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க இதில் என்னங்க இருக்குது, குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், சாதாரண சின்ன மனுஷன்னா விட்டுறீங்க, பெரிய மனுஷன் பெரிய பொறுப்பில் இருந்தால் அவன் அப்படியே பதவி அனுப்பிச்சிட்டே இருப்பானா, இது இப்படிலாம் இருந்தால் தான் நாடு சரியாகும் அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் பிஜேபியினர் இந்த மசோதாவை ஆதரிக்கிறாங்க. உங்கள் பார்வை என்ன இந்த மசோதா குறித்து?
அதாவது குற்றவாளிகள் வந்து பதவியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த அடிப்படை கரெக்டு. ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள், தண்டிக்கப்பட்டவர்கள் வந்து பதவியில் தொடர்வதற்கு தார்மீக ரீதியாக அவங்களுக்கு உரிமை இல்லை. ஒரு நாட்டுடைய கௌரவத்துக்கு அது இழுக்குத்தானே. அது வந்து அந்த நோக்கம் கரெக்டான விஷயம். ஆனால் குற்றவாளிகள் யார்? குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளியா? குற்றம் சாட்டப்பட்டு அது விசாரித்து நீதிமன்றத்தை நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றம் தண்டனைன்னு கொடுக்குமே, அப்போ குற்றவாளி ஆகுறாங்களா என்றால், குற்றவாளிகளை நீதிமன்றம் தீர்ப்பு அளித்த பிறகுதான் ஒருத்தர் குற்றவாளி ஆவார். அரசாங்கம் ஒருத்தரை பழி வாங்குவதற்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இவன் அந்த களவான்ட்டான் இதை களவான்ட்டான்னு ஏதாவது ஒரு கேஸை போடுவாங்க. போட்டு முதல்வராக இருந்தாலும் கெஜ்ரிவாலை பிடிச்சி போட்ட மாதிரி, சிபு சிபு சோரனை பிடிச்சி உள்ளே போட்ட மாதிரி, அது மாதிரி பிடிச்சி உள்ளே கொண்டே போடுவாங்க. போட்டவுடனே நீதிமன்றத்துக்கு என்ன ஒரு முறை இருக்குன்னு கேட்டால், நம்ம நாட்டில் இது ஒரு மோசமான ஒரு விஷயம். நீதிமன்றத்தில் சிறையில் அடைக்கிறாங்கல்ல விசாரணை கைதி, இது வந்து ஒரு கொடூரமான ஒரு நடைமுறை. நீதிமன்றம் என்ன செய்யணும்னு கேட்டால், வழக்கு பதிவு பண்ணிட்டியா, வழக்கு நடத்து, அவன் சுதந்திரமா இருப்பான் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக என்ன செய்யறாங்க, நீதிமன்றத்தில் இவன் பிடிச்சி கொண்டு போய் கொடுத்த உடனே, போலீஸ் கொண்டு போய் கொடுத்த உடனே பதினஞ்சு நாள் காவல்ன்றுவாங்க. பதினஞ்சு நாள் முடிஞ்ச உடனே மறுபடியும் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்களா, இன்னொரு பதினஞ்சு நாள் காவல், மறுபடி பதினஞ்சு நாள் காவல், இப்படி பதினஞ்சு பதினஞ்சு நாளாக எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல இந்த பொருளாதாரம் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளாக இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு வந்து ஜாமீன் லேசில் கொடுக்க மாட்டாங்க. அப்ப அவன் வந்து அரசாங்கத்தால் பொய்யாக வழக்கு போடப்பட்டு ஒருத்தன் கைது செய்யப்படுறான். அவன் முதல்வராக இருக்கட்டும், சாதாரண குடிமகனாவே இருக்கட்டும், அவனுக்கு வந்து விசாரணை கைதி என்ற நிலையில அரசாங்கம் தண்டித்து விட்டு அவன் குற்றவாளிகளை பதவி நீக்கிறோங்கிற எப்படி நியாயமாகும்?
இந்த இடியில வந்து போட்டதெல்லாம் அவ்வளோ பொய்ன்னு சொல்லி நீதிமன்றத்தில் பிடிச்சி வாங்குவான்னு வாங்கியிருக்கிறாங்க. இந்த டாஸ்மாக்கில் போய் சோதனை பண்ணதுல எல்லாம் இடி வந்து அத்துமீறி தலையிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பல வழக்குகளில் வந்து நீதிமன்றத்தால் குட்டுப்பட்ட ஒரு நிறுவனம் அது. மத்திய அரசாங்கத்தினுடைய இன்னொரு கைப்பாவை, தேர்தல் கமிஷன் மாதிரி இன்னொரு கைப்பாவை தான் சிபிஐல இருந்து இடியில இருந்து இவங்க எல்லாம் வருமான வரியிலிருந்து எல்லாமே அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட். அவங்க அவங்க ஒருத்தனை பிடிச்சி நீதிமன்றத்தில் நிப்பாட்டி நீதிபதி வந்து விசாரணை பாதிக்க கூடாது என்பதற்காக சிறையில் வைக்க சொல்லுவார். எதுக்கு சிறையில் வைக்க சொல்றாருன்னு கேட்டால் சாட்சியை கலைச்சிருவாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது காரணம் காட்டி இவரை பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவலில் வைக்கிறோன்னு வைக்கிறாங்க. அப்போ ரெண்டு பதினஞ்சு நாள் வச்சுட்டாங்கன்னு சொன்னாலேயே அவருக்கு பதவி போயிருங்கிறீங்க. அப்போ இந்த குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கிறது அரசாங்கம் முடிவு எடுக்குதா, நீதிமன்றம் முடிவு எடுக்குதா? கவர்மெண்ட்ல முடிவு எடுக்கிறீங்க, நீங்க தானே அவனை குற்றவாளின்னு சுமத்தி இருக்கிறீங்க. குற்றம் சாட்டப்பட்ட யாரா இருந்தாலும் அந்த குற்றத்தை நிரூபிக்கிற வரைக்கும், நிரூபிக்கிறன்னா என்ன, நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்து இவர் தரப்பு வாதங்களை சொல்வதற்கு வாய்ப்பளித்து பலகட்ட விசாரணைகள் நடந்து முடிஞ்சு ஊழல் தான் நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறது, களவு நடந்திருக்கிறது அப்படின்னு எப்ப நீதிமன்றம் சொல்லுதோ அப்பதான் குற்றவாளி ஆகுறார். அப்படி ஒருத்தர் வந்தாரையானால் அவர் பதவியில தொடரக்கூடாதுன்னு சொன்னால் அது நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா அதுக்கு சட்டம் ஏற்கனவே இருக்குது. அந்த மாதிரி
ஆமா சார், இல்ல சட்டப்படி குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் பதவியில இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே இருக்கின்ற சட்டங்கள்லயே இருக்கு. இதை ஒண்ணு bjp புதுசாலாம் போடல.
அதனால அதனால ராகுல் ராகுல பதவி நீக்கம் பண்ணாங்க.
ஆமா
ராகுல வந்து அவதூறு வழக்குன்னு இந்த modi ன்னு போட்டு அவதூறு வழக்கு போட்டாங்கல்ல, அவதூறு வழக்கு போட்டு அவசர அவசரமா விசாரிச்சு குற்றவாளின்னு தீர்ப்பளி ரெண்டு வருஷம் தண்டனையும் கொடுத்து விட்டு அதை காரணம் காட்டி எம்பி பதவியை நீக்கினாங்களா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அப்ப ஏற்கனவே உங்களுக்கு அந்த குற்றம் நிரூபிக்க நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா அப்ப முதல்வரோ அமைச்சரோ தாராளமா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டம் ஏற்கனவே இருக்குது. அப்ப அது வந்து நீதிமன்றத்தால் குற்றம் சுமத்தப்பட்டவங்கள ஆயிடுறாங்க. அப்ப நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு இந்த மாதிரி தண்டனையை கொண்டு வருவார்களே ஆனால் அது முதல்ல தேவையில்லைங்கிறது முதல் விஷயம். அப்படியே நீங்க திருத்தமா விளக்கமா நீங்க கொண்டு வந்தாலும் அப்ப கொண்டு வந்தா உங்களுடைய நோக்கம் ஊழலுக்கு எதிராக நிக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இவங்க கொண்டு வர்றது என்னன்னு கேட்டா, நாங்க அரசாங்கம் யாரை பிடிக்க பிடிக்கலையோ அவங்கள என்ன செய்யறாங்கன்னா, இப்ப தேர்தலில் வந்து இப்போ நம்மளை எவன் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மிஷின்ல களவுகளை பார்த்தாங்க. ரெண்டாவது, இந்த வாக்காளர்களை அதிகமாக சேர்ப்பதன் மூலமாக எதிர்கட்சிகள் வரக்கூடாதுங்கிறதுக்கு வேலையை செய்யறாங்க. இதை மிஞ்சி ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னா உன்னை பதவியில் இருக்க விட மாட்டேன், ஒரு கேஸை உடனே போட வேண்டியதானே. இந்த பீகார்ல வந்து நாளைக்கு தேர்தல் நடக்கிறது, தேஜஸ்வி வந்து ஜெயிச்சு அவர் முதல்வராக வந்துட்டாருன்னு வைங்க, என்ன செய்வாங்க, நம்ம பதவி பிரமாணம் எடுத்த அடுத்த நாள் அவர் கைது பண்ணுவாங்க.
ஏதாவது லாலு பிரசாத் காலத்திலேருந்து உள்ள வழக்கெல்லாம் தோண்டி எடுத்து அவர் மேல போட்டு விட்டு கைது கைது கூட பண்ண வேண்டியது இல்லையா. தடுப்பு காவல்ல வச்சாலும் கூட முப்பது நாளைக்கு அரசாங்கத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா சிலரை வெளியே விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தடுப்பு காவல் தடுப்பு காவலுக்கு வந்து குறிப்பிட்ட குற்றச்சாட்டு சொல்ல வேண்டிய தேவையில்லை. இவரை வெளியே விட்டால் நல்லது இல்லைன்னு சொல்லி தடுப்பு காவல்னு சொல்லி வைப்பாங்க. பிரிவென்டிவ் அரெஸ்ட் அந்த
இந்த காஷ்மீர்ல காஷ்மீர்ல முன்னாள் முதலமைச்சர்களை வச்சிருந்தாங்களே காஷ்மீர்.
காஷ்மீர்ல வைக்கிறாங்க. அந்த அந்த சட்டத்துல கைது செய்யப்பட்டாலும் சரிதான், முப்பது நாள் ஆயிட்டாருன்னா அவர் பதவி போயிருமா. அப்ப எவனையா நீங்க தடுப்பு காவலுங்கிறிய அல்லது ஊழல் மாதிரியான வழக்குகள் மாத்திரம் இல்லாம வேற எந்த மாதிரியான ஒரு அஞ்சு வருஷம் தண்டனைக்கு உள்ள குற்ற குற்றங்கள், அஞ்சு வருஷம் தண்டனை பெற்று தரக்கூடிய அளவிலான ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு இருந்தால் அவர்களுக்கு ஒரு மாசம் வந்து அதுல வச்சாங்கன்னு சொன்னா அவங்கள பதவி போயிரும்னு இவங்க சொல்றாங்களே. இது வந்து எந்த ஒரு உலகத்துல இல்லாத ஒரு விஷயம். எதனால செய்யறாங்கன்னா, நீ அப்படியே நீ வாக்காளர் போராட்டம் கிராட்டம் பண்ணி ஜெயிச்சு வந்துட்டா கூட உன்னை உட்கார வைப்பேன், நான் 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 விரும்பினாதான் நீ முதலமைச்சராக இருக்க முடியும். அதுக்கு தான் இது. நீ என்னதான் நீ ஜெயிச்சுட்டு வந்தாலும் மக்களுடைய தீர்ப்புக்கு எந்த பைசா புண்ணியம் மரியாதை கிடையாது எங்களுக்கு. நாங்க நினைச்சோம்னு சொன்னா ஒரு ஈடியை விட்டு ஒரு வழக்க போடுவோம், முப்பது நாளைக்கு பிறகு உன்னை வெளியேற்றிடுவோம். அப்ப மக்கள் ஓட்டு போட்ட மக்களை பூராமே வந்து அந்த உரிமையை பல வகையில வாக்கு சீட்டு மூலமா பறிச்சது போக இந்த வழியிலையும் பறிக்கிறாங்க. இது மக்கள் உரிமையை பறிக்கிற ஒரு விஷயம்தான். அப்ப ஜனநாயகமே இல்லாம ஒரு ச சர்வா நான் நினைச்சதுதான் இருக்கணும். bjp காரணத்தை தவிர எவனும் ஆட்சியில் இருக்க முடியாது எந்த மாநிலத்திலையும். பிரதமரை சும்மா சேர்த்துருக்கிறாங்க, நம்ம மக்களை ஏமாத்திருக்க வேண்டிய பிரதமரை எவன் போய் கைது பண்ணுவான்? பிரதமர் சும்மா சேர்த்துருக்கிறாங்க, நம்மளை எல்லாரையும் முட்டா பையன் நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க? பிரதமர் முதல்வர் மந்திரி பிரதமருக்கு தானே சொல்லியிருக்கிறாங்க. பிரதமரை எவன் கைது பண்ணுவான்? எந்த அரசாங்கம் இது பண்ணும்? இடி தானே போய் பண்ணணும். இடி பிரதமரை பண்ணுமா? அவர் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சிபிஐயோ இடியோ வந்து பிரதமரை கைது பண்ணுமா? பிரதமருக்கும் நாங்க போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க, பிரதமருக்கு தான் போட்டிருக்கோம். அப்ப இந்த தீர்மானம் வந்து தப்பி தவறி எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக, வந்து விட்டால் அதுக்கு யார் செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கிறாரோ அவரை கவுத்திடுறது. இப்ப கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டாங்களா இல்லையா? முதல்வராக இருக்கும்போது போட்டாங்க. ஆனா அந்த முதல்வர் பதவியிலிருந்து அவங்க ஏற்கனவே அந்த நீக்கவும் செஞ்சாங்க. வேற ஒரு ஆள் தான் இருந்தார், ஜெயிலில் இருந்துகிட்டு நிர்வாகம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லி செஞ்சாங்க, இந்த சட்டம் இல்லாமையே. அதே மாதிரி சிபு சோரனை உள்ள பிடிச்சி போட்டோன்னு அவருடைய மகனை வச்சு என்ன செஞ்சாங்க, அவங்களும் ஆட்சி பண்ணாங்க. இப்போ அதனால இந்த சட்டமே தேவையில்லாது. ஆனால் இவங்க தடுப்பு காவல்லையும் பிரிவென்ட் அர அரஸ்ட்லையும் அல்ல விசாரணை கைது என்ற அடிப்படையில் வழக்குகள் போடுவதன் மூலமாக அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆட்சியை வந்து கவிழ்க்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொன்னா இது வந்து அப்பட்டமான ஒரு அடக்குமுறை, ஒரு சர்வாதிகாரம் என்பதை வச்சு ஒத்துக்கிறணும். அதே நேரத்துல இது இன்னும் சட்டம் ஆகலை.
இதை வந்து இந்த மசோதாவை பார்லிமெண்ட்ல இணைஞ்சிருக்காங்க, தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. தாக்கல் பண்ண உடனே எடுத்த எடுப்புலையே வந்து எல்லாருமே எதிர்த்துட்டாங்க. எல்லா எதிர்கட்சிகளுமே எடுத்த எடுப்புலையே வந்து எதிர்த்துட்டாங்க. ஆனால் அதுல ஒரு விஷயம் என்னட்டா, எந்த ஒரு மசோதாவை தாக்கல் பண்றதா இருந்தாலும், வித்தியாசமான ஒரு புதிய மசோதா கொண்டு வருவதா இருந்தாலும் அதனுடைய நகலை வந்து எதிர்கட்சிக்கு கொடுக்கணும். எல்லா எதிர்கட்சியும் கூப்பிட்டு இந்த தீர்மானம் கொண்டு வர போறோம், நீங்க நல்லா படிச்சுட்டு வாங்க, நாளைக்கு தாக்கல் ஆகுது, உங்க கருத்தை சொல்லுங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் உள்ள மரபு. எந்த ஒரு மசோதா தாக்கல் பண்ணாலும் அந்த மசோதாவுடைய நகல் வந்து முன்னரே கொடுக்கப்பட வேண்டும் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு. அப்ப எதிர்கட்சிகளுக்கு இது கொடுக்கவே இல்லை. இந்த மசோதாவை வந்து தாக்கல் பண்றாங்கல்ல, அப்பதான் தெரியுது பார்லிமெண்ட்டுக்கு. அப்ப அவருக்கு amithshaக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்குது. அந்த மாதிரி அந்த மசோதா தாக்கல் பண்ணும்போது இவங்க எந்த பாயிண்டை வச்சு எதிர்ப்பாங்க, ஒன்றும் தெரியாது. அப்படி இருந்து எடுத்துட்டாங்க. எடுத்தெடுப்புனே பளிச்சுன்னு தெரியுது, எந்த ஆதரவும் காட்ட தேவையில்லை. நீ வந்து குற்றம் சாட்டப்பட்டவன் எப்படி குற்றவாளின்னு சொல்லுவ? குற்றத்தை அரசாங்கம் தானே சாட்டி இருக்கிறீங்க. குற்றம் சாட்டப்பட்டவன்லாம் நிரூபிக்கப்படாத வரைக்கும் எல்லாம் நிருப நிரபராதி தானே. ஒருத்தன் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலைன்னா நிரபராதி அவன்.
ஆமா ஆமா.
அப்ப குற்றம் சாட்டப்பட்டதுக்கு எப்படி செய்யலாம்?
அக்கி அக்யூஸ்டுன்னு இல்ல இல்ல அக்யூஸ்டுன்னு சொன்னா அவன் ஒன்றும் குற்றவாளி கிடையாதுல்ல.
குற்றவாளி.
அக்யூஸ் பண்ணியிருக்காங்க அவ்வளவுதான். அது நிரூபிக்கப்படுற வரையும் குற்றவாளி கிடையாதுல்ல.
ஆமா. அப்ப குற்றம் சுமத்தப்பட்டவரை எப்படி நீ குற்றவாளி ஆக்குவேன்றத எல்லா எதிர்கட்சிகளும் கேட்டாங்க. கேட்டவன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஆகா இது வந்து ரொம்ப எதிர்ப்பு வருதுங்கிறதுனால வேற ஒரு கோணத்துலதான் இதை வந்து நம்ம செய்யணும்னு சொல்லி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புதல் அப்படின்னு ஒரு குரல் வாக்கு மாதிரி ஓட்டெடுப்பு நடத்துறாங்க. ஆஹ் குரல் வாக்குன்னு சொன்னா சபாநாயகர் எதை விரும்புறாரோ அதுதான் எனக்கு சத்தமா கேட்டுச்சுன்றுவாரு. குரல் ஓட்டெடுப்புன்னா ஒவ்வொருத்தரா வாக்களிச்சாங்கன்னா எண்ணி பார்ப்பாங்க. குரல் ஓட்டுன்னு என்ன செய்யறாங்கன்னா, ஆம் என்று சொல்பவர்கள் ஆஹ் சொல்லுகன்றுவாரு, ஒரு சத்தம் கேட்கும். இல்லைங்கிறவங்க சொல்லுங்கன்னு அது ஒரு சத்தம் கேட்கும். எனக்கு ஆமுங்க சத்தம் தான் கடுமையா கேட்டுச்சு. இதுதான் சபாநாயகர் எதை நினைக்கிறாரோ அது குரல் வாக்குல நிறைவேற்ற முடியும். குரல் வாக்குங்கிற எதுக்குன்னு கேட்டா அவங்க
அவ அவருடைய அவருடைய காது கேட்கும் திறனை பொறுத்தும் அவர் கேட்க விரும்புகிற அவருடைய மனதை பொறுத்தும் அமையும். அப்படிதானே?
அப்படிதான்.
அவர் யார் இதை கேட்க விரும்புகிறாரோ அதை பொறுத்து அமையும்.
அப்படி அப்ப குரல் ஓட்டு எதுக்கு குரல் ஓட்டு வைக்கிற விஷயமா இது? அப்ப குரல் ஓட்டு எதுக்கு வைக்கிறாங்கன்னு கேட்டா, இதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுன்னு ஒண்ணு இருக்கு. நாடாளுமன்ற கூட்டுக்குழுன்னு சொன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்ல ஒரு இருபத்தொரு பேர், மாநிலங்களவை இருக்கிற ராஜ்யசபா அதுல ஒரு பத்து பேர், மொத்தம் முப்பத்தோரு பேர், முப்பத்தேறு முப்பத்தோரு பேர் கொண்ட ஒரு குழு அமைக்குவாங்க. அந்த முப்பத்து பேர் முப்பத்தோரு பேர் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா, மக்களவையில இருந்து இருபத்தி ஒண்ணு, மாநிலங்களவையில இருந்து ஒரு பத்து, முப்பத்தோரு பேரை போடுவாங்க. அந்த முப்பத்தோரு பேரும் எல்லா கட்சிக்காரங்களும் அதில் இருப்பாங்க. பல சில கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்து அவங்க ஆய்வு செஞ்சு அவங்க ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள இதனுடைய சாதக பாதகத்தை பார்லிமெண்ட்டுக்கு பரிசீலி பரிந்துரைக்கணும் அப்படின்னு அந்த கூட்டுக்குழு நியமிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டுக்குழு தான் நிறைவேறி இருக்கே தவிர தீர்மானம் நிறைவேறல. அந்த கூட்டுக்குழு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நல்ல அறிவார்ந்த வாதங்கள்லாம் பண்ணி பொதுவாக அதை அமைக்கிறது. அறிவார்ந்த வாதங்கள்லாம் பண்ணி இது சரியில்லைங்க, இது இப்படி அநியாயமா இருக்கு, உலகமெல்லாம் நம்ம காரி துப்புவான், ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குன்ற மாதிரிலாம் விவாதம் பண்ணி வேணாம்னு தான் சொல்லணும் அறிவாளிகள் உள்ள சபையா இருந்தா. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, கூட்டுக்குழுன்னு சொல்லி வக்குஃபு மசோதாவுக்கு அதான் செஞ்சாங்க. இந்த இதுக்கு என்ன செஞ்சாங்களோ அப்படி டிட்டோ இதே மாதிரி தான் வக்குஃபு வாரிய முஸ்லீம்களுடைய வக்குஃபுல வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை எல்லாம் நியமிச்சாங்கல்ல, அந்த தீர்மானத்தை கொண்டு வரும்போது கடுமையான எதிர்ப்பு வந்த உடனே அதுக்கும் இந்த கூட்டுக்குழுவை நியமித்தாங்க. நியமிக்கும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, bjp ஒரு அமைச்சர் தலைமையில் அதை போட்டு அவங்க அதிகமா இருக்கிற அளவுக்கு அந்த நம்பரை அதிகமாக்கி விட்டு அந்த கூட்டுக்குழுவுல என்ன விவாதங்கள் நடந்து போற நினைஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, அந்த கூட்டுக்குழு வந்து தாக்கல் பண்றாங்கல்ல வக்குஃபு சம்பந்தமான அறிக்கையை, அந்த தாக்கல் பண்ற அன்னைக்கு அந்த கூட்டுக்குழுவுல இருந்த எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்றாங்க திமுக உறுப்பினர்கள். அந்த சஸ்பெண்ட் பண்ணிட்டா என்ன ஆயிரும், நம்பர் குறைஞ்சு போயிடும். அவங்களுடைய அந்த bjp ஆளுங்க மட்டும்தான் வந்து நிற்பாங்க.
ஆமா ஆமா
அந்த மாதிரி செஞ்சு என்ன செய்வாங்கன்னா அந்த தீர்மானத்தை ஜெயிக்க வைப்பாங்க. அது கூட்டுக்குழு என்பது வந்து இதை அவங்க என்ன விரும்புறாங்களோ அது வரப்போகுது. இந்த கூட்டுக்குழுங்கிறது அறிவார்ந்த முறையில் சிந்திச்சு modi யவே கேள்வி கேட்கக்கூடியவர்களோ அல்ல amithshaவை கேள்வி கேட்கக்கூடியவர்களோ அறிவார்ந்த வாதம் வைக்கக்கூடியவர்களோ அங்கே இருக்க மாட்டாங்க. bjp ஜால்ராக்களை முப்பத்தோரு பேர்ல வந்து ஒரு ப பதினெட்டு பேர் bjp-காரங்க வகைராக்கள் இருப்பாங்க. மீதி உள்ளவங்க பன்னெண்டு பேர் வந்து மற்ற எல்லா கட்சியும் சேர்ந்து இருப்பாங்க. மெஜாரிட்டி அவங்க தான். அந்த கூட்டுக்குழுவிலையும் மெஜாரிட்டி அவங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ராஜ்யசபாவில் இப்போ மக்களவையில் மெஜாரிட்டி கிடைக்காம போயிருங்கிறது தான் இதை செய்கிறாங்க. எதுக்கு பண்றாங்கன்னு கேட்டால் சந்திரபாபு நாயுடுக்கெல்லாம் இதை ஆதரிக்க முடியாது. ஏன்னா அவருக்கு கூட இதை கத்தி வைக்க முடியும்ல. அவருக்கு ஆதரவா நிற்கிறாங்களே, nithiskumarக்கும் இது ஆபத்தா முடியும்.
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுக்கும் ஆபத்தா முடியும். அப்ப அவன் அந்த மாதிரி நினைக்கும் போது அவங்க இதை ஆதரிக்க மாட்டாங்கன்னு bjp க்கு சந்தேகம் வருது. அதுக்கு தான் கூட்டுக்குழுவில் தள்ளி விட்டுருக்குறாங்க. கூட்டுக்குழு அறிக்கைன்னு சொல்லிட்டு அதை கூட்டுக்குழுல வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க, மசோதா கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதை என்ன செய்வார் சபாநாயகர் வந்து குரல் ஓட்டுல ஜெயிக்க வச்சிருவார். தீர்மானம் நிறைவேறிடுச்சின்னு என்ன செய்வார், அதை சொல்லி முடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். சட்டமாகலை. ஆனா சட்டம் ஆணுச்சுன்னு சொன்னா இதை விட ஒரு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயலை இருக்க முடியாது. அப்போ ஒரு அரசாங்கம் நினைச்சாங்கன்னா யாரை வேண்டாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பலாம் என்று இருப்பது வந்து சரியில்லை. அப்ப இந்த மாதிரி வந்து இந்த அந்த amithshaவே என்ன செஞ்சாருன்னா, அவரே பல வழக்குகள்ல பிடிச்சி உள்ள போட்டிருந்தாங்க. முன்னாடி கவர்மெண்ட்ல பிடிச்சி போட்டிருந்தாங்க, இப்ப congress கவர்மெண்ட்ல அவரே உள்ள போன ஆள் தான்.
ஆமா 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 ஆ ஆ
அதை கூட கேள்வி கேட்கறாங்க, நீனே உள்ள தானே போய் அந்த பொய் வழக்கு போடத்தானே செஞ்சாங்கன்றோன்னு. நான் தான் ராஜினாமா பண்ணிட்டேன், அவராவெல்லாம் பண்ணல ராஜினாமா பண்ண சொன்னாங்க நீதிமன்றத்துல.
நீதிமன்றத்துல கடுமையான உத்தரவு போட்டதுனால என்ன செஞ்சார் அவரு? பதவி விட்டு விலகினாரு. நான் தான் அந்த பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டேன்னு ஒரு பதிலாம் இப்ப சொல்லியிருக்கிறாரு. என்னதை சொன்னாலும் amithsha மேல போட்டுட்டு பொய்ன்னு தானே சொல்றீங்க உங்க கருத்துப்படி. அப்ப அவன் பொய் சொல்லுவான்னா நீங்க நீங்க பொய் சொல்லலாம்ல. congressகாரன் உங்க மேல போட்டது பொய் வழக்குன்னு இப்ப வாதிடுவீர்களே, ஆனால் அப்ப நீங்க எதிர்கட்சிகள் மேல போடுறது வந்து அதுவும் பொய் வழக்கா தானே இருக்கு. அது ஏன் இப்ப நீங்க அதை தீ தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதி அதிகாரத்தை நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? அது நீதிபதிகள் அதை எடுப்பாங்க. ஆனா இது வந்து கண்டிப்பாக இந்த தேர்தல் கமிஷன் இது பார்லிமெண்ட் நிறைவேறினாலும் இது கோர்ட்டுக்கு போனா டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க கண்டிப்பா. நீதிமன்றத்துல மத்த எதுல வேண்டாலும் உங்களை வளைஞ்சு கொடுத்தாலும் நீதிமன்ற அதிகாரம் பறி போற விஷயத்துக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. இது நீதிமன்ற அதிகாரம் பறிக்கிற விஷயம். குற்றவாளி நான் சொல்லுவேன், நீ சொல்லுவியா? குற்றவாளி யாருன்னு சொல்லத்தானே நான் இருக்கிறேன்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
நீதிபதி என்ன கேட்பாரு? அதை அதை சொல்வதும் எங்க வேலை. எங்க வேலையை எப்படி நீ எடுக்கிறேன்னு கண்டிப்பாக மற்ற மசோதாக்கள் மாதிரி எல்லாம் கூட இழுக்காது. இது என்னுடைய பார்வையில நீதிமன்ற அதிகாரத்துக்கு எப்போல்லாம் கேள்வி வருதோ, துணை ஜனாதிபதியை லெப்டினன்ட் வாங்கினாங்க நீதிபதிகள் வந்து.
ம்
துணை ஜனாதிபதி என்ன பதவி விலகி இருந்தார்ல, அது என்னமோ தங்கரா யாரோ ஒரு ஆளு, அவர் அவர் என்ன இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பார்லிமெண்ட் பெருசா நீதிமன்றம் பெருசான்னு ஒரு கேள்வி எழுப்பி விட்டார்.
ஆமா ஆமா ஆமா. தன்கர் தன்கர். ம்
அதை கடுமையான முறையில நீதிபதிகள் அதை வந்து ரியாக்ஷன் பண்ணாங்க. அதனால நீதிபதிகளுக்கு உள்ள ஒரு அதிகாரம் வந்து பறிக்கப்படும் என்று சொன்னால் அதை வந்து நீதிபதிகள் அந்த சட்டத்தை கண்டி பொதுவாகவே கெட்ட சட்டங்களை ஏற்றுக்கிற மாட்டாங்க. இந்த சட்டம் கண்டிப்பா வந்து செல்லாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
ஏன் செல்லாதுன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டா, இது பண்டமண்ட அரசியல் சாசனத்துக்கு எதிரானது.
ம்
அரசியல் சாசனமே என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனும் நிரூபிக்கப்படும் வரை நிரபராதின்னு இருக்கிறது. இந்த ஃபண்டமெண்டலுக்கு மாத்திரம் சட்டம் நீ கொண்டு வர முடியாது.
ஆமா ஆமா.
நீ ஐநூறு பேரும் சேர்ந்து கொண்டு வந்தாலும் சரிதான், பேசிக்கான சட்டம் நமக்கு இருக்கிறது. என்ன சட்டம்? உலகம் பூரா உள்ள சட்டம் இது. உலகத்துல எல்லா நாடுகள்லையும் உள்ள சட்டம் என்னன்னு கேட்டா, குற்றம் சுமத்தப்பட்டவன் குற்றவாளி கிடையாது, நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் குற்றவாளி.
ம்
அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் நிரபராதி, குற்றம் செய்யாதவன். அது பெண்டிங்களோட வைக்க சொல்லல சட்டம், அவன் குற்றம் செய்யலைன்னு சொல்லணுமா? குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் நிரூபிக்கப்படாத வரைக்கும் அவன் நிரபராதி, அவன் செய்யலைன்னு தான் சட்டத்தின் பார்வை. அப்ப சட்டத்தின் பார்வையில் அப்படி இருக்கும் பொழுது அந்த அரசியல் சாசனத்துடைய அந்த சட்டத்தின் பார்வையை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி இவங்க வந்து குற்றம் சுமத்தப்பட்டவன்லாம் குற்றவாளின்னு சொல்வார்களே, ஆனால் எப்படி நீதிமன்றம் ஒத்துக்கிறேன்?
ம் ம்
அரசியல் சாசனத்துக்கு மாற்றமான சட்டம் இயற்றுறதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது. அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தானே இந்தியா வந்து மத மத இந்து மத சார்புள்ள நாடுன்னு அவங்க அறிவிக்க முடியுமா?
ம்
அரசியல் சாசனத்துக்கு மாத்தமா மெஜாரிட்டி இருந்தாலும் அறிவிக்க முடியாது. அப்ப அரசியல் சாசனத்துக்கு மாற்றமான ஒரு விஷயத்தை கொண்டு வருவதாக இருந்தால் இது நீதிமன்றத்திலே அடிபட்டு போயிடும். முதல்ல சட்டம் கொண்டு வரல, கொண்டு வர்றதுக்காகத்தான் கூட்டுக்குழு போட்டிருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்து இதை வக்குப்புல செஞ்ச மாதிரி இதுலையும் கள்ள வேலை பார்த்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினாலும் நீதிமன்றத்தால் அதுக்கு வந்து ரத்து செய்யப்படும். அப்படி ஒருவேளை படவில்லை என்று சொன்னால் இது நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் வந்து இந்த ஓட்டுக்கு போராடுறாங்கல்ல, ஓட்டு திருட்டுக்கு, இதை விட கடுமையான போராட்டம் முன்னெடுக்கணும்.
ம்.
ஏன்னாடா எல்லாருடைய பதவியும் காத்தாடும்.
ம்.
ஸ்டாலின் ஸ்டாலின் கூட முதலமைச்சராக இருக்க முடியாது.
ஆமா.
நினைச்சா ரெண்டு மாசம் உள்ள குடிச்சு போட்டா முடிஞ்சு போச்சு கதை.
ஆ, ஆ.
அப்போ வந்து எல்லா முதல்வர்களையுமே வந்து பதவி விட்டு தூ தூக்குறதுக்கு இடம் தரக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கும் பொழுது அது ஸ்டாலினுடைய பிரச்சனை நம்ம பார்க்க முடியுமா, அல்லது ஜனநாயகத்துடைய பிரச்சனை பார்க்க முடியுமா?
ம், ம். ம். ம்.
அப்ப அது ஸ்டாலின் வந்து நம்ம ஓட்டு போட்டு தானே வந்திருக்கிறாரு.
ம்.
அவரு மக்களுடைய ஓட்டுல தானே அந்த கட்சி ஜெயிச்சது, அதன்படி தானே முதல்வராக வந்திருக்கிறாரு.
அதான், அதான், அதான்.
அப்ப நாங்கள் யாரை எந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்களுக்கு ஆட்சி இல்லைன்னு நீ சொல்வாயானால் அதை நாங்கள் லேசில் எடுத்துக்கிற மாட்டோம்னு மக்கள் இதை மக்கள் விஷயமா பார்க்கணும்.
ஆ, ஆ.
இது வந்து ரெண்டு மூணு முதல்வருடைய விஷயம், ரெண்டு மூணு மந்திரிகளுடைய விஷயம்னு பார்க்க முடியாது.
ம். ஆ, ஆ.
அந்த மந்திரியை நியமிச்சது நம்ம, அந்த மந்திரிங்கிற அந்தஸ்தை கொடுத்தது நம்ம ஓட்டு போட்டு கொடுத்துருக்குறோம்.
ஆ.
அப்படிங்கும் பொழுது இதை வந்து சாதாரணமா எடுக்காம இந்த தேர்தலுக்கு நடத்துற மாதிரி கடும் போராட்டங்களை முன்னெடுத்து இந்த சட்டத்தை ஒண்ணும் இல்லாம அவங்க அவங்கள திருப்பி வாபஸ் வாங்குற அளவுக்கு ஆக்குற அளவுக்கு வேலை செய்யணும், போராட்டங்களை முன்னெடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி.
ம்.
இது அரசியல் மட்டும் இல்ல, இந்திய அரசியல் சாசனம் தொடர்புடையது, நமது நீதிமன்ற மாண்புகள் தொடர்புடையது, நமது ஐபிசி போன்ற இந்திய குற்றவியல் தண்டனைகளை பற்றிய அடிப்படை மரபுகளுக்கு மாறானது, அடிப்படை உரிமையான article nineteen, article twenty one இது மாதிரியான அடிப்படை மனித உரிமைகளை அஹ், சொல்லுகின்ற சட்டங்களுக்கு மாறானது அஹ், போன்ற பல்வேறு செய்திகள் இது இருக்கு.
ம். ம். கண்டிப்பா.
இதை வெறுமனே B J P versus Congress, பாஜக வெர்சஸ் எதிர்கட்சிகள் மட்டும் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு தனி மனிதனையும் பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சர்வாதிகார சட்டம் இது. சட்டப்படி நிற்காது, நிற்கலைன்னா புரட்சி நடப்பதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.